Hi friends, விரல் நுனியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் கடலைப்பருப்பு, இது வந்து கடலைப்பருப்பு வச்சு தான் செய்யணும். இது நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க, கடலைப்பருப்பா பட்டாணி பருப்பான்னு. பட்டாணி பருப்பு வச்சு செய்கிறத விட கடலைப்பருப்பு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செக் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க, ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஐம்பது கிராம் எடுத்து முதல்ல கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற விட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச கடலைப்பருப்பை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டு ஒரு ஒரு டைம் லைட்டாக கொரகொரன்னு அடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் பூரணம் செய்கிறதுக்கு. இதை நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு லைட்டாக நல்லா நச்சு எடுத்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு மண்டவளம். மண்டவளம் வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா ஐம்பது பருப்புக்கு நூறு கிராம் வந்து மண்டவளம் எடுத்திருக்கேன். இந்த மண்டவளத்தை நல்லா நச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த மண்டவளம் கரையிற அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து பாகு வரணும்னு அவசியம் இல்லை, நல்லா மண்டவளம் கரைஞ்சால் போதும். இதை த கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தவாப் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய். இது வந்து வீட்டில் செஞ்ச நெய்ங்க. இது பாலாடை வச்சு ரொம்ப ஈஸியாக வீட்டிலே பண்ணலாம். எப்படி பண்ணலாங்கிற வீடியோ வந்து டீட்டெயிலாக போட்டிருக்கேன், கீழே செக் பண்ணி பாருங்கள். அதுக்கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், நல்ல துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் பல்லு மாதிரி தேங்காய் பல்லாக யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தேங்காவை எடுத்து நல்லா கீறி இதில் போட்டுக்கலாம். இதில் வந்து எள்ளு வந்து யூஸ் பண்ணுவாங்க சில பேர். நீங்கள் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு எள்ளு பிடிக்கும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காவை நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். இந்த நெய்யில் தேங்காய் வறுபடும் போது ரொம்பவே நல்லா வாசமாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக வறுத்து அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி மண்டவளம் காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இருத்து இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். ஏன் இருக்கிறோம் அப்படின்னா மண்டவளத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் தூசி இருக்கும், அதுக்காண்டி தான் இருத்து ஆட் பண்ணுறோம். தண்ணி வந்து தெளித்தா போதும், ரொம்ப அதிகமாக இந்த அளவு அப்படின்னு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது எல்லாத்தையும் நம்ம போட்டு வத்த தான் வைக்க போகிறோம். நல்லா தேங்காய் கூட இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கடலைப்பருப்பை வந்து மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதோட ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ இந்த மண்டவளத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்திலே நல்லா வற்றி மண்டவளம் இந்த கடலைப்பருப்பு அடுத்து தேங்காய் எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கட்டியான பதத்துக்கு வந்துடும்.
தவால ஒட்டாத மாதிரி நல்லா கட்டியாக வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூரணத்தை கொஞ்ச நேரம் ஆற விட்டிங்கன்னா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா ஆற விட்டுட்டு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை. இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது மேலே உள்ள மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற வெந்நி விட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக வரும், கொஞ்சம் கூட உடையாமல் வரும். வெந்நி ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால மொதல் வந்து ஸ்பூன் வச்சு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கை சூடு ஓ தாங்குற ஸ்டேஜில் நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையணும். கையில் வந்து மாவு ஒட்டாத அளவுக்கு ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் மீடியமில் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன உருண்டையாக போட்டு நல்லா தட்டிட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை உள்ளே வச்சு இட்லி கொப்பரையில் வச்சு அவிச்சு எடுத்தோன்னா ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான பிள்ளையார் கொழுக்கட்டை ரெடி. இது ரொம்ப ஈஸியாக நீங்கள் செஞ்சிடலாம். இந்த மெத்தட் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கொழுக்கட்டை கொஞ்சம் கூட வெடிக்காமல் மல்லிப்பூ மாதிரி அழகாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து பத்து கொழுக்கட்டை அளவுக்கு நம்ம மீடியம் சைஸில் ரெடி பண்ண முடியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. விரல் நுனியில் இருப்பது.